ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் என்னென்னா, இந்த TITLE WIN பண்ண அர்ச்சனா இன்னும் வீடியோ எதுவுமே போஸ்ட் பண்ணல. இது இப்போ மட்டும் கிடையாது, எல்லா சீசன்லையும் பார்த்தீங்கன்னா TITLE WIN பண்ணவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் போஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க ஹாப்பியாக தான் இருக்காங்கன்னு. பட் ஒரு சில பேர் வந்துட்டு நாங்கள் ஹாப்பியாக தான் இருக்கோம் மக்களே, நாங்கள் ஹாப்பியாக இல்லாமலாம் இல்லை, பாருங்கள், நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிச்சா மாதிரி எல்லாருமே வந்து ரீயூனியன் ஆகிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வருஷம் வருஷம் நடக்கும். நீங்களாம் அதை நோட் பண்ணிங்களான்றதை சொல்லுங்கள். அது வந்து ஆரி காலத்துலேருந்து நான் நோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஆரி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியிடலை. ஆனால் இந்த ரம்யா பாணி, பாலாஜி முருகதாஸ், அதுக்கப்புறம் அந்த அன்பு கேங் எல்லாரும் பற்றி நாங்கள் ஒன்றா இருக்கோம் ஒன்றா இருக்கோம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அது அந்தோட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆள் அட்ரஸ் இல்லாமல் போயிட்டாங்க வச்சுக்கோங்களேன். ஸோ இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிட்டே வராங்க. அதில் ஃபர்ஸ்ட்டு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா Nixon வந்துட்டு Poornima அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு. Poornima வோட அண்ணன் அப்புறம் அந்த குழந்தை எல்லாத்தையும் பார்த்து அது ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ Nixon யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா Akshaya வோட ஃபேமிலி, ஸோ Akshaya வோட அம்மா அப்பா அப்புறம் அண்ணன் போல இருக்குது. அவங்க வீட்டுக்கு வந்துட்டு எல்லாருமே போயிருக்காங்க மோஸ்ட்லி. அதில் பார்த்தீங்கன்னா Jovika, Nixon, vijay varma இவங்க 3 பேரும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம Vichithra வும் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க போல இருக்குது. அதில் வந்துட்டு நம்ம Akshaya அம்மா கூட Nixon, Vichithra, மாயா, Poornima, அப்புறம் வந்துட்டு Akshaya வோட அண்ணனான்னு நினைக்கிறேன், அவங்க கூடலாம் வந்துட்டு ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் நிறைய பேர் வந்துட்டு அர்ச்சனாவோட ஃபோட்டோ கேட்குறீங்க, போட்டால் கொடுத்துட போகிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா நம்ம Poornima வோட அந்த செட்டு, Poornima வோட அப்படியே ஃபேமிலி கூட வந்துட்டு நம்ம மாயா அப்புறம் மாயாவோட அக்கா எல்லாருமே வந்துட்டு சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்த விஷயங்கள்லாம் பார்க்கப்படுது. சூப்பராக இருக்குது. ஸோ யாரெல்லாம் இந்த புள்ளி கேங்க்கு ஃபேனாக இருக்கீங்க, புள்ளி கேங்கை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யாரெல்லாம் அர்ச்சனாவோட அந்த மாஸ் வெல்கமிங் வீடியோ ஃபோட்டோஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்றத சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.